The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
21 நாட்கள்ல உடற்பயிற்சி இல்லாம ஜாகிங் இல்லாம ஒல்லியாகிறது சாத்தியமா அப்படிங்கிற கேள்விக்கு நடிகர் மாதவன் விளக்கம் கொடுத்திருக்காரு. 21 நாட்கள்ல அவர் தனது உடலை எப்படி குறைச்சார் அப்படிங்கறது பற்றி தன்னுடைய எக்ஸ் பதிவுல தெரிவிச்சிருக்காரு. கடந்த 2022ஆம் ஆண்டு நடிகர் மாதவன் நடித்த ராக்கெட்டரி தி நம்பி எஃபெக்ட் அந்த படம் வெளியாச்சு. இது கேரள விஞ்ஞானி நம்பி நாராயணன் அவர்களின் நிஜ வாழ்க்கையை மையமாக வைத்து இயக்கப்பட்டது. இந்த படத்தை மாதவனே நடித்து அவரே இயக்கியும் இருந்தாரு. சுமார் 25 கோடி ரூபாயில தயாரிக்கப்பட்ட அந்த படம் பரவலாகவே நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. அதுல விஞ்ஞானி நம்பியாக நடித்த மாதவன் வயதான தோற்றத்துக்காக தன்னுடைய உடல் எடையை கூட்ட வேண்டிய தேவை இருந்தது. அதிலும் ஒரே படத்துல தன்னுடைய உடல் எடையை கூட்டியும் குறைச்சும் காண்பிச்சிருக்காரு. இது பற்றி ஒரு சேனலுக்கு அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, எடையை எப்படி அதிகரிக்கிறது, அதை எப்படி விரைவாக குறைக்கிறது அப்படின்னு கண்டறிவதற்காக நான் நிறைய ஆராய்ச்சிகளை செய்தேன். இந்த ஆராய்ச்சி என்ன அப்ளைடு கினிசியாலஜி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சோதனைக்கு அழைத்து சென்றது. உடல் எடையை கூட்டுவதற்காக நான் 3 வேளையும் கேக் சாப்பிட்டேன். அதே மாதிரி உடல் எடை அதிகரிச்சது. அதுக்கப்புறமா உடலுக்கு எது நன்மையை கொடுக்குமோ அந்த உணவை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். உடல் எடையை குறைச்சேன். இதற்காக நான் உடற்பயிற்சி பண்ணலை, ஜாகிங் செய்யலை, எந்தவித அறுவை சிகிச்சைகளையும் மேற்கொள்ளலை. அதுவும் வெறும் 21 நாட்கள்ல குறைச்சேன். உடலுக்கு பிடிக்காத உணவு எது, உங்களுடைய உடலுக்கு ஒப்புக்கொள்ளக்கூடிய உணவு எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் அப்ளைடு கினிசியாலஜி. நான் ஏதோ டாக்டர் ரேஞ்சுக்கு பேசுறதா எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு குண்டாக இருந்த புகைப்படத்தையும் ஒல்லியா இருந்த புகைப்படத்தையும் வேற அப்போது பகிர்ந்தாரு. அந்த பேட்டியை கேட்ட நெட்டிசன்கள் எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. அது எப்படி உடல் உழைப்பே இல்லாம எடை குறையும்? ஒருவேளை சர்ஜரி பண்ணிருப்பாரோன்னு நினைச்சா அதையும் அவர் செய்யலைன்னு சொல்லிட்டாரு. பிறகு எப்படித்தான் உடல் எடையை குறைச்சிருப்பாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த நேரத்துல தான் அவரோட பேட்டியை பார்த்த ஒரு நெட்டிசன் அது எப்படி திமிங்கலம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரு சந்தேகத்தை கேட்டிருந்தாரு. மாதவனோட பேட்டி எடுத்து போட்ட அந்த நெட்டிசன், உடற்பயிற்சி இல்லை, ஜாகிங் இல்லை, 21 நாட்கள்ல மாதவன் உடலில் மாற்றம், அது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டிருந்தாரு. இதற்கு மாதவன் பதிலளிச்சிருக்காரு. அவர் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இடையிடையே எதையும் சாப்பிடக்கூடாது, உணவை நன்றாக மென்று உண்ண வேண்டும். அதாவது 45 முதல் 60 முறை வரை மெல்ல வேண்டும். உணவை குடிப்பது போல நன்கு மென்று மசிக்கவும். தண்ணீரை மெல்லுவது போல நிதானமாக குடிக்க வேண்டும். மாலை 6:45 மணிக்கு மேல் எந்த உணவையும் உட்கொள்ளவே கூடாது. அதுவும் நன்கு வேக வைத்த உணவுதான், அதைத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். மாலை 3 மணிக்கு பிறகு எதையும் பச்சையாக சாப்பிடக்கூடாது. அதிகாலை எழுந்து நீண்ட தூரம் நடக்க வேண்டும். இரவு சீக்கிரமாகவே தூங்கிவிட வேண்டும். படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு 1.5 மணி நேரத்திற்கு முன்பாகவே டிவி, செல்போன், லேப்டாப் என எதையும் பார்க்கவே கூடாது. நிறைய திரவங்களை உட்கொள்ள வேண்டும். நிறைய பச்சை காய்கறிகளை உண்ண வேண்டும். இப்படி செய்தால் நீங்கள் உண்ணும் உணவு உங்களுடைய உடலுக்கு ஒத்துக்கொள்ளும். மேலும் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். இதை தவிர வேறு ஒன்றும் செய்ய தேவையில்லை அப்படின்னுட்டு மாதவன் பதில் கொடுத்திருக்காரு.
The Chennai Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.